உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருவீந்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை அழுவாவண்ணம் வருமே. சம்பந்த பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையிலிருந்து ஒரு திருக்கடைக்காப்பு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. என்ன புண்ணியம் செய்தனை நல்சமே இருங்கடல் வையத்து முள்ளும் நீர் புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மல்கு காவிரி சூழ்திருவளம் சுழி வாணனை வாயார பள்ளியாதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. ஆளுடை பிள்ளை அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையிலிருந்து திருக்கடைக்காப்பு விண்ணப்பம். அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே. அருணகிரிநாத பெருமான் அருளிச் செய்த திருப்புகழ் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இயலிசையில் உசித்த வஞ்சி கயர்வாகி இரவு மகள் மனது சிந்தி உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி புனையனதுள் அறியும் அன்பை தருவாயே மகிழ்ந்தகர்களிடைய ரந்த உள்முலகத்தவர்கள் விரும்ப வெள்ளை யானையில் மேல் எல் உடல் காட்டுவித்தான் நொடித்தான் உத்தமனே. மணிவாசக பெருந்தகை அருளிச் செய்த எட்டாம் திருமுறையாகிய திருவாசகம் பெருமான் மலரடிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இணையார் திருவடி என் தலை மேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனலித்தருளி தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர்தம் கடல் ஆவதுதான் அண்ண நடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. நாவரசர் அருளிச் செய்த நான்காம் திருமுறையை தொடர்ந்து ஐந்தாம் திருமுறை குறுந்தொகை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அல்லல்கள் செய்வினை துந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோய் போற்றி மீளாமையாளனை கொண்டாய் போற்றி ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி காற்றாகி எங்கும் கடந்தாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. நம்பி ஆரூர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையாகிய
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
நம ஓம், ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ.
அருணாசல அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல.